வீரவனே ஒளியாகிடுவோம், அதிநாயகனே உயிர் காத்திடுவோம். இனி யாரோ நம்மை வெல்வார் யாரோ.
1 2 3 4. ரெண்டு கையும் புடி, ரெண்டு கையும் புடி. ஆ.
I am S. Janasri, 7th standard B section.
I am Rishikanna, standard A section. எனக்கு சிலம்பம்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு சிலம்பம்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டைப்ஸ் நிறையா மேம் சொல்லி கொடுத்தாங்க.
எங்கள் மாஸ்டர் சிலம்பத்துக்கு மரியாதை கொடுக்குறது, டைப்ஸ் ஆஃப் சிலம்பம்,
கத்தி வெட்டு, நிறைய டைப்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
I am A. Devan. I am studying 8th standard A section. எனக்கு சிலம்பம்னா ரொம்ப பிடிக்கும்.
I am R Kaviyarasan, 8th B. எனக்கு வந்து சிலம்பம்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மேம் வந்து எப்படிலாம் வணக்கம்லாம் எப்படிலாம் முறைப்படி செய்யணும் அப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறமா வெட்டு வாரெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
எப்படி சுற்றணும், எப்படி சிலம்பத்தை வணங்கணும் அப்படின்லாம் மேம் சொல்லி கொடுத்தாங்க.
எப்படிலாம் பொசிஷன் வச்சு பிடிக்கணும்லாம் சொல்லி கொடுத்தாங்க. Thank you.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். தனித்திறமையை வளர்ப்பதில் தனிச்சிறப்பு பெற்றது நம்ம MMA பள்ளி. ஒவ்வொரு மாணவருக்குள்ளும் ஒரு தனித்திறமை உண்டு. அதனை வெளிக்கொண்டு வர முயற்சி செய்கிறது நம் பள்ளி. சிலம்பம் பயிற்சியால் மாணவர்களின் உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறுகிறது.
MMA ஸ்கூலில் இப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இதில் வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸ்டூடெண்ட் வந்து அகாடமிக் வைஸாக மட்டும் க்ரோத் ஆகாம எக்ஸ்ட்ரா கரிக்குலர், அதாவது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எது அது இதெல்லாமே தெரிஞ்சு அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் எஸ்பெஷலாக சிலம்பம் சொல்லி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது. அதே மாதிரி ஹார்ட் ஃபங்க்ஷனும் இம்ப்ரூவ் ஆகுது.
மாணவர்களின் தனித்திறமையை வெளிக்கொண்டு வர இது ஒரு சிறந்த வாய்ப்பாக உள்ளது. மாணவர்களோட ஆசிரியர்களாகிய நாங்களும் இதில் பல்வேறு நிகழ்ச்சிகளை கற்றுக்கொள்வதற்கும் ஒரு சிறந்த அரிய வாய்ப்பாக உள்ளது.
மாணவர்களுக்கு கல்விக்கு அப்பாற்பட்ட யோகா, பரதநாட்டியம் அனைத்தும் நாங்கள் அறிமுகப்படுத்திய நாளில் மாணவர்கள் இருந்த உற்சாகம், அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் அவர்கள் வாழ்க்கை பூராவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சேவை மனப்பான்மையோடு பள்ளி நிர்வாகமும் ஆசிரியர் பெருமக்களும் மிக அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாணவனின் முழு வளர்ச்சி என்பது பெற்றோர்களும் நிர்வாகமும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே சாத்தியம். எனவே பெற்றோர்களும் நிர்வாகமும் இணைந்து செயல்பட்டு சாதனை மாணாக்கர்களை உருவாக்குவோம். வாருங்கள், மாற்றத்தை நோக்கி ஒன்றாக பயணிப்போம். Let's join and shine together. Thank you.